ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காப்பேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த 2024ஆம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மேச ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் நிறையா நம்ம சப்ஸ்கிரைபர்கள் கேட்டுக்கிட்டே இருக்க விஷயம். நீங்கள் நிறையா யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம useful96 சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேச ராசியை பொறுத்த மட்டும் ரொம்ப ஒரு விசேஷமான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த 2024. இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே சனி பகவான் 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதே போல் ராகு 12ஆம் வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மறைந்த ராகு நிறைந்த பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. 1/5/2024 வரை ஜென்ம குருவாக குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அதனால குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. குரு இருக்கக்கூடிய அந்த இடத்திலிருந்து 5, 7, 9 என்ற இடங்களில் குரு பார்ப்பதனால இடம், வீடு, வாகனம், நகைகள் வாங்குவதற்கான யோகங்கள் ஏற்படும். இடமாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் உயர்நிலைகள், பதவி உயர்வு, பெரிய மனிதர்கள், உயர் பதவியில் இருக்கவங்க நல்ல உங்களோட நட்பு ஏற்படும். அதே போல் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு இது வரைக்கும் இருக்க திருமண தடை ஏற்பட்டிருந்தாலோ, அல்லது குழந்தை பாக்கியம் தள்ளி போயிருந்தாலோ, அல்லது ஏதாவது ஒரு புதிய விஷயம், புதிய தொழில் தொடங்கலாம், ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம், இல்லை அரசு வேலைக்கு ட்ரை பண்ணுறோம், இல்லை அந்நிய நாட்டுக்கு போகணும் ட்ரை பண்ணுறோம், இப்படி ஏதாவது ஒரு தடைகள் இருந்து கொண்டே இருந்தால் அந்த தடைகள்லேருந்து விடுபடுவதற்கான யோகா அமைப்புகள் தேடி வரும். 1/5/24க்கு அப்புறம் குரு பயிற்சி ஆனாலும் கூட குருவினால் பெரிய அளவு பாதகங்கள் குரு பயிற்சினால இருக்காது. அதனால் இந்த ஆண்டு முதல் பாதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது பாதி வந்து கொஞ்சம் சுமாரான பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது குரு பயிற்சி ஆகும்போது குரு பகவான் வந்து ரெண்டாம் வீட்டில் அமர்கிறார். மேச ராசிக்கு ரெண்டாம் வீடு வாக்கு, தனவர, குடும்பம். வாக்குஸ்தானம், தனவரஸ்தானம், குடும்பஸ்தானம். வாக்கு அப்படின்னா கல்வி, கல்விக்கேற்ற மேன்மைகள், உயர்வுகள் கிடைக்கும். தனவரனா பண வரவு, வேலையில் உத்தியோகத்தில் பதவி உயர்வு, வேலையில் வருமானம், சம்பள உயர்வு, இதெல்லாம் ஏற்படுறது. குடும்பஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது குடும்பத்தில் திருமணம், இது மாதிரி சுப காரியங்கள், சுப விஷயங்கள் ஏற்படும். அதே போல் அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், மேசராசி சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் பதவி உயர்வு, அரசியல் செல்வாக்கு அதிகமாகும், மக்கள் செல்வாக்கு அதிகமாகும். கலைத்துறையை சேர்ந்தவர்களில் அவங்களுக்கும் பேரு புகழ், நிறைய நட்புகள் வளரும், அவங்களோட திறமை வெளிப்படும். விளையாட்டுத்துறை சார்ந்தவர்கள் கொஞ்சம் உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படும். அதனால் விளையாட்டுத்துறையில் இருக்கவங்க உடலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாணவ மாணவிகள், மேசராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலம். கல்வியில் அதிக ஆர்வம், நம்ம வந்து இந்த விஷயத்தை நம்ம செய்யணும், சாதிக்கணும் அப்படிங்கிற உத்வேகம் ஏற்படும். மேச ராசி சேர்ந்த பெண்களுக்கு சிறு சிறு வயிறு சார்ந்த உபாதைகள், நரம்பு சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேச ராசிக்கு சுவாமி வந்து செவ்வாய், அதனால முருகன் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் குறிப்பாக மேச ராசிக்காரங்க பழனி முருகன், பழனியில் இருக்கக்கூடிய ஞான தண்டாயுதபாணியை இந்த 2024ஆம் ஆண்டு ஒரு முறை போய் தரிசனம் பண்ணி சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு வருவது ரொம்ப நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.